Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி நான் வந்து இலங்கை முறையில் சீனி சம்பல் செய்து காட்ட போகிறோம். அது எப்படி செய்கிறேன்னு சொல்லி நான் காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதுக்கு ஒரு மூணு கரண்டி அளவு, மேச கரண்டி அளவு எண்ணெய் சேர்க்குறோம். கருவேப்பட்டை, ஏலம், கராம்பு சேர்க்குறோம். கருவேப்பிலையில் ரம்பையும் சேர்க்குறோம். வெட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்க்குறோம். ஒரு ஐநூறு கிராம் வெங்காயம் நீல வாக்கில் வெட்டி வச்சிருக்கிறோம். உப்பும் மஞ்சத்தூள் சேர்க்குறோம். இதையெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதங்க விடுறோம். வெங்காயத்தை நல்லா வதங்க விடணும். ஒரு கண்ணாடி பதம் அந்த அளவுக்கு வந்தால் அது பிறகு தான் நான் தனி மிளகாய் தூள், புளியெல்லாம் சேர்ப்பேன். இப்போ இது அரைவாசி வெந்துட்டுது, கொஞ்சம் வதங்கி கொண்டு வருது. இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். இந்த தண்ணி தன்மை போகணும். இது நல்லா வதக்கி தண்ணி தன்மையெல்லாம் போன பிறகு தான் நான் புளி, மிளகாத்தூள், சீனி எல்லாம் சேர்ப்பேன். இது வந்து ஒரு மூணு நாலு நாலு நாள் வச்சிருக்கலாம். தூர பயணம் எங்கேயும் நாங்கள் போகிறதாண்டா இது ஒரு கண்ணாடி பாட்டிலில் எடுத்துகிட்டு போனால் எங்களுக்கு ஒரு அவசரத்துக்கு இது உதவும். ஒரு ப்ரெட்டை வாங்கி கூட இது இருந்தால் சாப்பிடலாம். இது தண்ணி இல்லாமல் நல்லா வெங்காயம் வதங்கணும். தண்ணி தன்மையெல்லாம் வெங்காயத்தில் இருக்க தண்ணி தன்மையெல்லாம் போகணும். மஞ்சள் சோறுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ப்ரெட்டோட சாப்பிடலாம். இந்த ரெண்டு பேர் இந்த ரெண்டு சாப்பாடுக்கும் நல்ல ஒரு ஸ்பெஷலான ஒரு சீனி சம்பல். பிரெட் கூடயும் சாப்பிடலாம். பரோட்டா, சப்பாத்தி இது கூடயும் இது சாப்பிட நல்லா இருக்கும். இது வந்து ஒரு மூணு நாலு நாள் தண்ணி போடாமல் தண்ணி பிளங்காமல் வச்சுருந்தா இதை வந்து ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு கிழமைக்கு வச்சுருக்கலாம். ஆனால் தண்ணி கரண்டியில் தண்ணி இருக்கக்கூடாது. அந்த நாங்கள் பாவிக்கும் போது கரண்டியை கழுவிட்டு ஈரத்தன்மையோடைய இந்த சம்பலுக்கு நாங்கள் கரண்டியை போடக்கூடாது. போட்டு அது ரெண்டு நாளில் அது அப்படியே கெட்டு போயிடும். மஞ்சளும் சேர்க்கிறேன். தண்ணியெல்லாம் நல்லா வத்திடுது. நான் இப்போ புளியை சேர்க்க போகிறேன். புளி ரொம்ப கூடுதலாகவும் சேர்க்கக்கூடாது. ரொம்ப புளிப்பாக இருந்தாலும் சாப்பிட இயலாது. ஒரு அளவான புளியாக இருக்கணும். தண்ணி நல்லா வத்தி வரணும். அதுவும் தண்ணி தன்மை தானே. இப்போ அந்த புளி தண்ணியும் அப்படியே நல்லா வத்தி பிரட்டலை வெங்காயம் வந்த பிறகு தான் நான் தூளை சேர்ப்பேன், மிளகாத்தூளை சேர்ப்பேன். நான் மிளகாத்தூள் சேர்க்குறேன். சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு தேக்கரண்டி அளவு சேர்க்குறேன். பார்த்துட்டு போடலாம். மிளகாத்தூளும் ஒரு அரை தேக்கரண்டி அளவு சேர்க்குறோம். அதையும் பார்த்துட்டு ரெண்டு உரப்பு, காரம், புளிப்பு, இனிப்பு எல்லாம் அளவாக இருக்கான்னு பார்த்துட்டு காரம் இல்லாட்டி நாங்கள் தூள் சேர்க்கலாம், மிளகாத்தூள் சேர்க்கலாம். மிளகாத்தூள் கொஞ்சம் போதாது, நான் இன்னும் கொஞ்சம் ஒரு அரை தேக்கரண்டி அளவு சேர்க்குறேன். தனி மிளகாத்தூள். சுகர் ஒரு மூணு தேக்கரண்டி அளவு சேர்க்குறேன். மேசக்கரண்டியாக இருந்தால் ஒன்றரை மேசக்கரண்டி அளவு சேர்க்கலாம். இது சீனியை போட்டு நாங்கள் கிளற இன்னும் கொஞ்சம் லூஸ் கொடுக்கும். சீனி இலகும் தானே, அப்போ இன்னும் கொஞ்சம் லூஸ் கொடுக்கும். போட இன்னும் கொஞ்சம் லூஸ் ஆகிட்டுது. இதுக்கு கொஞ்சம் சீனி தூக்கலாக இருக்கணும், அதுதான் சீனி சம்பல். இப்போ இதில் எல்லாம் அளவாக இருக்குது. உப்பு, இனிப்பு, உரப்பு, புளிப்பு இதெல்லாம் அளவாக இருக்குது. ஒரு சொட்டு சொட்டா தண்ணி இல்லை. இது எவ்வளோத்துக்கு தண்ணி இல்லாமல் இருக்கோ அவ்வளோத்துக்கு நாங்கள் வச்சுருக்கலாம். இதை ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு பத்து நாள் வச்சுருக்கலாம். வெளியில் வச்சுருந்தா ஒரு மூணு நாள் நாலு நாள் வச்சுருக்கலாம். அடி பிடிக்காம இதை கிளறி கொண்டே இருக்கணும். அப்படியே நாங்கள் விட்டுட்டு வேறு வேலையாக போனால் அவ்வளவும் அடி பிடிச்சிரும். இது அடி பிடிக்காத அளவுக்கு பார்த்துக்கொள்ளணும். காரம் கூட சேர்க்கல, சேர்த்தா இதை கலர் இன்னும் கொஞ்சம் டார்க்காக இருக்கும். நான் காரத்தை குறைச்சிருக்கிறேன். எங்கள் வீட்டில் எங்கள் மகனெல்லாம் காரம் சாப்பிட மாட்டார், காரத்தை குறைச்சிருக்கிறோம். இதை எப்படி செய்தேன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. இது உங்களுக்கும் பிடிச்சிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்து எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.